காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்றி பதினாறு கண்ணன் பிறந்த தினம் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கீதையில் அஞ்ஞான உலகத்தினருக்கு தெரியாத ஞான பிரகாசத்திலேயே ஞானியானவன் எப்போதும் இருக்கிறான் என்கிற அர்த்தத்தில் உலகம் முழுவதும் தூங்கும் காலத்தில் ஞானி விழித்து கொண்டிருக்கிறான் என்கிறார் எங்கும் ஒரே இருட்டாக இருக்கும் காலத்தில் ஒரு வெளிச்சம் தோன்றினால் அதை வரவேற்கிறோம் ஒரு பாலைவனத்தின் நடுவில் கொஞ்சம் நிழலும் நீரும் தென்பட்டால் அளவிலா ஆனந்தத்தை தருகிறது இருண்ட மேகங்களின் மத்தியில் தோன்றும் மின்னல் அதிக பிரகாசத்தோடு விளங்குகிறது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தக்ஷிணாயனத்தில் ஆவணி மாதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி அன்று நடுநிசையில் பிறந்தான் நமக்கு ஒரு வருஷம் தேவர்களுக்கு ஒரு நாள் நம் உத்தராயணம் அவர்களுக்கு பகல் தட்சிணாயணம் அவர்களுக்கு இரவு ஆகையால் ஸ்ரீ கிருஷ்ணன் அவதரித்த காலம் தேவர்களுக்கு இரவாகிறது இம்மாதிரியே நமக்கு ஒரு மாதம் பித்ருக்களுக்கு ஒரு நாளாகும் நமது சுக்லபக்ஷம் அவர்களுக்கு பகல் கிருஷ்ணபக்ஷம் இரவு ஆகையால் ஸ்ரீ கிருஷ்ணன் பிறந்த கிருஷ்ணபக்ஷம் பித்ருக்களுக்கும் இரவாகிறது அஷ்டமி பக்ஷத்தின் நடுவில் வருவதனால் அன்று பித்ருக்களுக்கு நடுநிசி ஸ்ரீ கிருஷ்ணன் பிறந்தது அஷ்டமி அன்று நடுநிசி இதனால் என்ன ஏற்படுகிறது ஸ்ரீ கிருஷ்ணன் அவதரித்த காலம் தேவர்கள் பித்ருக்கள் மனிதர்கள் எல்லாருக்கும் நிசி எல்லா தினசிலும் இருட்டு அதிகமாக இருக்கும் சமயம் ஸ்ரீ கிருஷ்ணன் பிறந்ததும் இருள் நிறைந்த சிறைச்சாலை இப்படி ஸ்ரீ கிருஷ்ணாவதார காலத்தில் எல்லாம் இருள்மயமான சூழ்நிலை அவனுடைய பெயரும் கிருஷ்ணன் கிருஷ்ண என்றால் கருப்பு என்று பொருள் அவனது மேனியும் கருப்பு இப்படி ஒரே கருப்பான சமயத்தில் தானும் கருப்பாக ஆவிர் அவனே ஞான ஒளி நல்ல காலமேகங்களிடையே மின்னல் மாதிரி இத்தனை இருட்டுக்கு நடுவே தோன்றிய ஞான ஒளி ஞான ஒளியானதால் தான் மங்காத பிரகாசமுடையதாய் இன்றும் என்றும் ஜுவலித்துக் கொண்டிருக்கிறது அஞ்ஞானத்தால் இருண்டிருக்கும் உலகத்தில் ஞானத்தின் மகிமை அதிகமாக விளங்கும் அப்படியே கிருஷ்ணனின் பெருமை பிரகாசிக்கிறது அவனுடைய கீதை உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது அவனுடைய லீலா வினோதங்கள் நிறைந்திருக்கும் ஸ்ரீமத் பாகவதம் புராண சிரேஷ்டமாக விளங்குகிறது உடலுக்கு ஒளி அளிப்பது கண் உயிருக்கு ஒளி தருவது ஞானம் உலக உயிர்களுக்கெல்லாம் ஞான ஒளி தருகிற கண்ணாக இருப்பவனே கண்ணன் நம் தென்னாட்டில் அவன் கிருஷ்ணன் மாத்திரம் அல்லாமல் கண்ணனும் ஆகிவிட்டான் அகக்கண்ணையும் புறக்கண்ணையும் அமிர்தத்தில் மூழ்கடிக்கும் வடிவம் அவனுடையது நம் காதின் வழியாக வேணுவினால் கீதா அமிர்தத்தையும் உபதேச சாரமாக கீதாமிரதத்தையும் உச்செலுத்தி குளிர வைக்கும் அந்த கண்ணனே நம் உலகுக்கு கண் கருப்பினிடையே விளங்கும் ஒளி காட்டும் கண் அந்த ஒளியும் அவன்தான் ஸ்ரீகிருஷ்ணன் ஒரே அவதாரத்தில் அநேக விதமான லீலைகளை செய்து நடித்திருக்கிறான் மிகவும் சேஷ்டை செய்யும் குழந்தை பிறகு மாடு மேய்க்கும் பையன் குழல் ஊதி கூத்தாடும் கலைஞன் இவற்றை அனுபவிக்கும் ரசிகன் மல்யுத்தத்தில் தேர்ந்தவன் என்ற காளை மாடுகளை அடக்கி காட்டுபவன் ராஜதந்திர நிபுணன் தூது செல்பவன் சாரதி திரௌபதி போல் தீர்க்க முடியாத கஷ்டத்தில் சிக்கிக்கொண்டவர்களை காக்கும் ஆபத் குசேலர் போன்ற அநாதர்களை ரட்சிக்கும் பக்தவதன் பீஷ்மருக்கு முக்தியே அளித்தவன் பீஷ்மருக்கு மாத்திரமல்ல தன்னையே கொல்லும்படியான அம்பை பிரயோகித்த வேடனுக்கு முக்தி கொடுப்பவன் இப்படியெல்லாம் லீலை செய்திருக்கிறான் உலகத்தில் நல்லதும் பொல்லாததுமாக அநேக விதமான மனப்போக்கை உடையவர்களாக ஜீவர்கள் அமைந்திருக்கிறார்கள் வீரனும் சூரனும் திருடனும் ஸ்ரீலோலனும் பேதையும் உழைப்பாளியும் கிழவனும் குழந்தையும் இருமாப்புடையவனும் பரோபகாரியும் மனமுருகியவனும் கல்நெஞ்சனும் கஞ்சனும் ஊதாரியும் மூடனும் கல்விமானும் யோகியும் ஞானியுமாக பலவிதமான மனநிலையை உடையவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள் இவர்களில் தீய அம்சம் உள்ளவர்களை முற்றிலும் நல்ல அம்சங்களை கொண்ட ஒரு மகாத்மா அல்லது தெய்வ அவதாரத்தால் ஆகர்ஷிக்க முடியாமலே போகலாம் ஒரு திருடனுக்கு இன்னொரு திருடனை பற்றிய கதையே ரசமாயிருக்கும் ஒரு உல்லாச புருஷனுக்கு இன்னொரு உல்லாச புருஷனின் கேளிக்கைகளே சுவாரஸ்யமாக இருக்கும் ஸ்ரீகிருஷ்ணன் நல்லவர்களை மட்டுமின்றி மற்றோரையும் கவர வேண்டும் என்ற ஜாரசோர சிகாமணியாக கபடனாக மாயனாக தந்திரசாலியாக எல்லா வேஷமும் போட்டான் பற்பல போக்கு கொண்ட மக்கள் எல்லாரையும் தனது வகை வகைகளான லீலைகளால் தனித்தனியே ஆகர்ஷித்து தன்னுடைய கருணைக்கும் அதன் மூலம் ஞானத்துக்கும் பாத்திரமாக்கி கடைத்தேற வைத்த ஸ்ரீ கிருஷ்ணாவதாரமே பரிபூர்ண அவதாரம் சிவராத்திரிக்கும் கிருஷ்ணாஷ்டமிக்கும் இடையே சரியாக பத்து நாள் இடைவெளி இருக்கும் ஒன்றிலே ஞான ஜோதியான லிங்கம் உதித்தது அதுவேதான் இன்னொன்றில் வெளியிலே எல்லாம் கருமையாக வைத்து கொண்டாலும் உள்ளே ஞானத்திலும் கருணையிலும் ஜோதியான கண்ணனாக வந்தது